சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
இந்த பக்சர் போரின் முடிவு வடக்கே ஆங்கிலேயர்களின் நேரடி ஆட்சிக்கு வழிவகுத்தது என்று சொன்னீர்கள். அந்த அலகாபாத் ஒப்பந்தத்தில் அப்படி என்னதான் இருந்தது தாயே? அந்த சிறுவனின் கேள்விக்கு நான் பக்சார் போரின் முக்கியத்துவத்தை சொன்னேன். ஏனென்றால் பிளாசி போர் என்பது ஒரு போர் அல்ல. எந்தவித இராணுவ திட்டமிடல்களோ உத்திகளோ இல்லாத போர். அது வங்க நவாப் சிராஜுத்தௌலாவின் தளபதி மீர் ஜாஃபரின் துரோகத்தில் விளைந்த வெற்றி. ஆனால் பக்சார் போரில் பிரிட்டிஷாருக்கு கிடைத்த வெற்றி அவர்களை இராணுவ ரீதியாக வலிமை மிக்கவர்களாக காட்டியது. பக்சார் போரில் காட்டிக் கொடுக்கும் நிகழ்வுகள் ஏதும் நடைபெறவில்லை. முகலாய மன்னர் வங்க அவத் நவாபுகளுக்கு இடையே ஒருங்கிணைப்பின்மையும் நவீன உத்திகள் இல்லாததும் காரணம். இருந்தாலும் அவத் நவாப் ஷுஜாவுத்தௌலா போன்ற அனுபவமும் அரசியல் ரீதியான செல்வாக்கும் மிக்கவர்களை தோற்கடித்ததால் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி படை வலிமை மிக்க ஒன்று என்ற தோற்றம் அனைத்து தரப்பிலும் ஏற்படுத்தப்பட்டுவிட்டது. அவத் நவாப் ஷுஜாவுத்தௌலாதான் பக்சர் போரின் தோல்வியால் பெரிதும் பாதிக்கப்பட்டான். வடக்கே அவன் வைத்திருந்த பெரும் செல்வாக்கு ஒரே இரவில் சுருண்டது. இழந்துவிட்ட தனது கௌரவத்தையும் செல்வாக்கையும் திரும்பப் பெற வாராணசி, இலகாபாத் ஆகியவற்றை மீட்க வேண்டும் என்று கருதி அதற்காக முயன்றான். ஆனால் அவனது படைகளால் முன்னேற முடியவில்லை. ஆங்கிலேயரை எதிர்த்து மீண்டும் ஒரு தாக்குதலை தொடுக்க தனது குடும்பத்தின் பரம்பரை விரோதிகளை கூட தொடர்பு கொண்டு நட்பு கொள்ள முயன்றான். பாரசீக பாரம்பரிய பின்னணி கொண்ட ரோஹில்லாக்கள், பங்காஷ், ஆப்கானியர்களிடமும் கூட தஞ்சம் கோரியும் அந்த முயற்சி வீணானதுதான் மிச்சம். வேறு வழியேதும் தோன்றாமல் அவத் நவாப் 1765இல் பிரிட்டிஷாரிடமே சரணடைய வேண்டியிருந்தது. பக்சார் போருக்குப் பின் இரண்டாம் ஷா ஆலம், ஷுஜாவுத்தௌலா ஆகியோருடன் ராபர்ட் கிளைவ் ஓர் ஒப்பந்தம் செய்து கொண்டார்.
ராபர்ட் கிளைவுக்கும் ஷுஜா உத் தௌலாவுக்கும் இடையே செய்து கொண்ட ஒப்பந்தப்படி இலகாபாத், காரா ஆகியவை ஷுஜா உத் தௌலா வசமிருந்து இரண்டாம் ஷா ஆலமிடம் ஒப்படைக்கப்பட்டன. போர் இழப்பீடாக கிழக்கிந்திய கம்பெனிக்கு 50 லட்சம் ரூபாய் ஷுஜா உத் தௌலா கொடுக்க வேண்டியிருந்தது. பனாரஸ் ஜமீன்தார் பல்வந்த் சிங் வசம் அவரது நிலப்பகுதியின் முழு உரிமையையும் அளிக்க வேண்டியிருந்தது. ராபர்ட் கிளைவுடன் இரண்டாம் ஷா ஆலம் செய்து கொண்ட ஒப்பந்தப்படி கம்பெனியின் பாதுகாப்பில் உள்ள இலகாபாத்தில் இரண்டாம் ஷா ஆலம் வசிக்க வேண்டும். வங்காளம், பீகார், ஒடிசாவின் முழு வரி வசூல் உரிமையையும் கிழக்கிந்திய கம்பெனிக்கு உடைமையாக்கி ஃபர்மான் என்ற முகலாய அரசரின் உத்தரவு வழங்க வேண்டும். அதற்கு பதிலாக கம்பெனி ஆண்டுக்கு 26 லட்சம் ரூபாய் வழங்கும். அதே நேரம் இந்த மூன்று மாகாணங்களின் நிசாமத் செயல்பாடுகளுக்கு, அதாவது இராணுவ பாதுகாப்பு, காவல்துறை, நீதி நிர்வாக செலவு வகையறாக்களுக்கு 53 லட்சத்தை கம்பெனி எடுத்துக்கொள்ள ஷா ஆலம் ஒப்புக்கொள்ள வேண்டும். இவற்றின் மூலம் ராபர்ட் கிளைவ் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஆளுகை வடக்கிலும் கிழக்கிலும் மேலோங்கியதை நீயே உணர்ந்து கொண்டிருப்பாய் என் மகனே. இனி தெற்கே என்ன நடந்தது என்பதைச் சொல்லுகிறேன், கேள்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.